ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மினி பிளாக் பார்க்கலாம். நம்ம வீட்டில் நைட்டு டின்னர் சப்பாத்தியும் எக் புர்ஜியும் தான் ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தி வந்து நிறையா பேர் சாஃப்டாக வரலன்னு கமெண்டில் கேட்டிருந்தாங்க. சப்பாத்தி சாஃப்டாக வரணுன்னா நம்ம சப்பாத்தி மாவில் ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கிறணும். நம்ம ஹாட் வாட்டரும் யூஸ் பண்ணிக்கலாம், நார்மல் வாட்டரும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சப்பாத்தி பிசைகிற பொறுத்து தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. சப்பாத்தி பிசைஞ்சிட்டு ரொம்ப டைட்டாக பிசையக்கூடாது, கொஞ்சம் லூஸ் கொடுத்து பிசையணும். சப்பாத்தி பிசைஞ்சதும் ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கடுத்து சப்பாத்தி போட்டிங்கன்னா நம்ம வீட்டு சப்பாத்தி மாதிரி நல்லா சாஃப்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வாங்க பேருக்குள்ள பொம்மை.
எங்க போயிட்டு தான்.
ஏ பிஸ்கட் கொடுல என் பிள்ளைக்கு. இல்லை பிஸ்கட் இருந்தால் குடுல.
இப்போ எடுத்து அப்போ பாப்பா செருப்பை போட்டுடுவோம் காலில். Thank you.
ஏற தேடி ஆளே இருக்கா?
எடுத்து கொடுல அந்த பிள்ளை.
இருக்குல்ல, மாட்டி விட்டு எடுத்தாங்க.
என்ன இது பேரு? ஆ?
அதுக்குள்ளே மாத்தா நல்லா கண்ணு.
பத்தல, நிறைய பவுடர் அதில் வைக்கணும்ல.